அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சரி நின்றுட்டேன். சரி கம்ப்ளீட்லி வந்து அந்த ஹீரோ வந்தாங்க, அந்த எல்லாம் வந்து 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 நின்றுட்டு இருந்தேன். ஒரு பத்தே கால் பத்தரை மணி ஆச்சு. டக்குன்னு சொல்லி ஒயிட் அம்பாசிடர்ல கார் ஃபாஸ்ட்டாக வந்து நின்னது. டோர் திறந்து அந்த ப்ரொடியூசர் கீழே இறங்குனாங்க. கீழே இறங்கிட்டு எடுத்த உடனே, என்னடா நீ என்ன பெரிய பெரிய இதா, பெரிய ஆர்டிஸ்டா, பெரிய ஹீரோவா, இப்போதான் வந்திருக்க, நாலஞ்சு படம் பண்ணியிருக்க, என்ன படம் கொடுக்கலன்னா மேக்கப் போட மாட்டியா? ஆ, உங்களெல்லாம் எத்தனை பேர் பார்த்துருக்கேன்டா, ரோட்ல அலையண்டா நீங்கெல்லாம், கேரக்டர் கிடையாது, ஒன்றும் கிடையாது, போடா. நான் வந்து என்னங்க நீங்க தானே சொன்னீங்க, அதனால நிற்கிறேன்னு சொன்னா வீட்டுக்கு போ, கேரக்டர் கிடையாது. சரி ஓகே கார் கொடுங்க, கார்லயே போறேன்னு சொன்னா கார் எல்லாம் கிடையாது, அதுக்கு நீ வாடகை கொடுக்கணும், நடந்தே போடும் அப்படின்னு சொன்னாங்க. என்கிட்ட உண்மையாவே பணம் கிடையாது, பாக்கெட்ல பணம் வச்சுக்கல. இந்த மாதிரி நான் என்ன தப்பு பண்ணேன்? என் மைண்ட்ல எல்லாம் என்ன ஓடுதுன்னா, இதே கோடம்பாக்கம் ரோட்ல ஃபாரின் வண்டி எடுத்துக்கிட்டு அந்த கார்ல இருந்து கால் மேல கால் போட்டு உக்காந்து இதே ஏவிஎம் ஸ்டோர்ல அதே ஃப்ளோர்ல வந்து போகலைன்னு சொன்னா நான் Rajinikanth இல்லை. எஸ் அப்படி உட்காந்து விடுறா வண்டிய ஏவிஎம். அதே ஃப்ளோர் அந்த ப்ரொடியூசர் வண்டி எங்கே கார் எங்கே அம்பாசிடர் நிற்க வந்ததோ அதே அங்கேயே அந்த வண்டி நிற்க வச்சு கீழே இறங்கி ட்ரிபிள் ஃபைவ் சிகரெட் வண்டி.